உடுத்தும் உடையில ஆரம்பிச்சு காலணிகள் வரை எல்லாத்தையும் ரொம்ப பெர்ஃபெக்டாக செலெக்ஷன் பண்ணக்கூடிய இன்றைய ஆண்களுக்கு முகத்தோட அழகை பராமரிக்க டிப்ஸ் கொடுத்தா வேண்டான்னு சொல்லுவாங்க. இன்னைக்கான வீடியோல ஆண்கள் தங்களோட முகத்தை மென்மையா வச்சுக்க உதவக்கூடிய 4 டிப்ஸுகள் என்னன்னு தான் நம்ம பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால வீடியோக்கு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்பதான் சேனல்ல அப்லோட் பண்ணக்கூடிய ஹெல்த் அண்ட் beauty tips பத்தி உங்களுக்கு ரெகுலரா தெரிய வரும். பொதுவா ஆண்கள் பலரும் தங்களோட முக அழகை பராமரிக்கிறதுல அதிக அக்கறை எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா வேலை, அவசரமான சூழல் அப்படின்னு இருக்கிறதுனால. ஆனா இன்றைய காலகட்டத்துல ஆண்களும் அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்க தொடங்கிட்டாங்க. முகத்தை எப்பவும் சுத்தமா வச்சுக்கிட்டாலே பருக்கள் ஏதும் வராம இருக்கும். இருந்தாலும் ஆண்களோட முகம் மென்மையா இருக்க என்னெல்லாம் செய்யணும்னு தெரிஞ்சுக்கிறதும் நல்லது. எத்தனை டைம்ஸ் ஃபேஸை வாஷ் பண்ணாலும் சில ஆண்களுக்கு முகம் சீக்கிரமா ட்ரை ஆகிடும். இவங்க எந்த ஃபேஸ் க்ரீம் முகத்துல அப்ளை பண்ணாலும் ஃபேஸ் ட்ரையாவே தான் இருக்கும். இதுக்கு காரணம் மாய்ஸ்சரைசர் தப்பான முறையில யூஸ் பண்றது. ஃபேஸ் ஈரமா இருக்கப்போ மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணா ரொம்ப நேரத்துக்கு இது இருக்கும். முகம் ட்ரையா இருக்கப்போ யூஸ் பண்ணா ரொம்ப நேரத்துக்கு மாய்ஸ்சரைசர் ஃபேஸ்ல இருக்காது. முக அழகை பராமரிக்க விரும்பக்கூடிய ஆண்கள் காலையில தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் அண்ட் நைட் தூங்க போறதுக்கு முன்னால முகத்தை நல்லா வாஷ் பண்ணணும். தண்ணிக்கு பதிலாக கிளைகோலிக் அமிலம் யூஸ் பண்ணி ஃபேஸ் வாஷ் பண்ணா ஃபேஸ் ஹெல்த்தியான ஸ்கின்னை பெற முடியும். இந்த அமிலத்தை டைரக்டா ஃபேஸ்ல யூஸ் பண்ண விருப்பம் இல்லைன்னா கிளைகோலிக் அமிலம் இருக்கக்கூடிய கிளென்சரை யூஸ் பண்ணாலும் ஒரு நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். ஆண்கள் முகத்தை பராமரிக்க ஸ்க்ரப்பர்ஸ், கிளென்சர் அண்ட் மாய்ஸ்சரைசர் இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். இருந்தாலும் இதுல சாயம் அண்ட் ஆல்கஹால் மாதிரி முகத்துக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் இல்லாத மாதிரி சூஸ் பண்ண வேண்டியது இம்பார்ட்டன்ட். முகத்துல இருக்க தாடியை கிளீன் பண்றப்போ பல பேர் நுரை வரும் லோஷன்களை யூஸ் பண்றாங்க. இதையெல்லாம் கண்டிப்பா யூஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா இதெல்லாம் சருமத்தை உலர்த்திடும். சில ஆண்கள் உடலுக்கு யூஸ் பண்ற பாடி லோஷனையே முகத்துக்கும் யூஸ் பண்ணுவாங்க. இப்படி செய்யறது ரொம்பவே தப்பு. இதனால முகத்துல உள்ள துளைகள் எல்லாமே அடைச்சுக்கும். ஸோ முகத்துக்கு ஃபேஸ் க்ரீம் அண்ட் பாடிக்கு பாடி லோஷன்னு தனித்தனியா யூஸ் பண்றது தான் நல்லது. இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா வாய்ஸ் ஆஃப் அபர்ணாவை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.